தற்பொழுது வெளியாகிருக்கும் அண்மைச் செய்தி, Tiruppur சென்னிமலை சாலையை இருசக்கர வாகனத்தில் கடக்க முயன்றபோது ஏற்பட்ட விபத்தின் CCTV காட்சிகள் வெளியாகியிருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இருசக்கர வாகனத்தின் மீது கார் மோதிய விபத்தில் பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார். இந்த இந்த விபத்தின் அதிர்ச்சி காட்சி தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. தந்தை மகள் ஆகிய இருவரும் படுகாயங்களுடன் சிகிச்சைக்காக கோவை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு திருப்பூரில் இருந்து செய்தியாளர் விஜயன் இணைகிறார். வணக்கம் விஜயன், விவரங்களை வழங்கல.
வணக்கம் மாலதி. அதாவது Tiruppur அருகே காங்கேயம் அடுத்த சென்னிமலை பகுதியில் வந்து சாலை கடக்க முற்பட்ட போது எதிர்பாராத விதமாக கார் வந்து இருசக்கர வாகனத்தின் மீது மோதிய விபத்துல தாய் சீலாதேவிங்கிறவங்க வந்து உயிரிழப்பு ஏற்படுது. அந்த இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்த தந்தை மகள் படுகாயம் அடைந்து கோவை தனியார் மருத்துவமனையில் தற்போது சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வராங்க. இந்த பைக் மீது அந்த கார் மோதக்கூடிய CCTV காட்சிகள் வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்த காங்கேயம் போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. அதாவது Tiruppur மாவட்டம் காங்கேயம் அடுத்த சென்னிமலை பகுதியில சேர்ந்தவர் தான் வந்து ராஜமாணிக்கம். இவரது வீட்டுக்கு பக்கத்திலேயே வந்து ஹோட்டல் நடத்திட்டு வராங்க. இவரது மனைவி வந்து சீலாதேவி, இவரது மகள் வந்து இனியா. இவங்க வந்து மூன்று பேரும் வந்து நேற்று முன்தினம் இரவு ஹோட்டல்ல இருந்து கடைவீதிக்கு வந்து சென்னிமலையில் இருக்கக்கூடிய அந்த கடைவீதிக்கு இருசக்கர வாகனத்துல செல்றாங்க. அப்ப வந்து இருசக்கர வாகனத்தை ராஜமாணிக்கம் வந்து ஓட்டிய போது வாகனத்தின் பின்னால வந்து மகளும் மனைவியும் வந்து அமர்ந்திருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் வந்து இவர்களது இருசக்கர வாகனம் வந்து காங்கேயம் டு சென்னிமலை சாலையை ஒரு புறத்துல இருந்து சென்ட்ரல் மீடியனை தாண்டி எதிர்புறத்திற்கு வந்து இந்த வாகனம் வந்து எதுவுமே வாகனங்கள் வருதா என்பதை பார்க்காம திடீர்னு கடக்கும் போது அந்த வழியாக வந்த அந்த கார் வந்து எதிர்பாராத விதமாக இருசக்கர வாகனத்தின் மீது மோதிய விபத்துல இந்த இருசக்கர வாகனத்துல இருந்து பயணம் செய்த அந்த மூன்று பேரும் தூக்கி வீசப்பட்டு படுகாயம் அடைகிறாங்க. இந்த விபத்தை நேரில் பார்த்தவர்கள் வந்து உடனடியாக அருகில் இருந்தவர்கள் வந்து இந்த மூன்று பேரையும் மீட்டு முதலுதவி சிகிச்சைக்காக காங்கேயம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்றாங்க. மேலும் வந்து மேல் சிகிச்சைக்காக வந்து கோவையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில சிகிச்சைக்கு சேர்க்கப்பட்ட போது அங்கு வந்து தாய் சீலாதேவியை பரிசோதித்த மருத்துவர் வந்து அவங்க வந்து ஏற்கனவே இறந்துட்டாங்கன்னு சொல்லி சொல்றாப்ல. இதனைத் தொடர்ந்து அந்த தந்தை ராஜமாணிக்கமும் மகள் இனியா ஆகியோருக்கு வந்து தற்போது சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது. இந்த விபத்து குறித்த அந்த புகாரின் பேர்ல விபத்தை ஏற்படுத்திய அந்த கார் ஓட்டுநர் தினேஷ்குமாரை வந்து காங்கேயம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திட்டு வராங்க. சென்னிமலை பகுதியில பைக் மீது கார் மோதக்கூடிய இந்த பதபதைக்கும் விபத்து தொடர்பான CCTV காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மாலதி.
விபத்து தொடர்பான முழு விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி விஜயன்.